திருப்பூர்ல பஸ்ல வேலைக்கு போயிட்டு வருதுங்க, அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஏதாவது யோசனை பண்ணீங்களா? ஒரு திட்டம் வகுத்தீங்களா? இந்த ஊர்ல இருந்து அவர்கள் பிழைப்பதற்கு ஏற்ற ஒரு வழிவகையை கண்டறிந்தீர்களா? வேற எதுக்கு ஜமாத்து? இந்த மக்களுக்கு ஒரு நன்மை செய்யாட்டிருக்க ஜமாத்து இருக்குன்னு. பள்ளிவாசல் கரண்ட் பில் கட்டுறதுக்கு ஒரு ஜமாத்து வேணுமா? பேசிமாமுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு ஒரு ஜமாத்து வேணுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்திலே வைத்து என்ன செஞ்சாங்க? அவ்வளவு செஞ்சாங்க. ஒவ்வொரு ஏழையோட ஏழ்மை விரட்டினார்கள். ஏழைகளுக்கு உதவி கடன் ஏதாவது ஜமாத்துல கொடுக்கப்படுகிறதா? எவ்வளவு வருமானம் வருது பள்ளிவாசல்களுக்கு? அப்ப இதுகளை எல்லாம் நம்ம தட்டி கேட்கிற காரணத்தினால நமக்கு எதிராக கச்சை கட்டி கொண்டு களமிறங்கி இருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு அடிமை இல்லாட்டி மக்கள் அவர்களை நம்ப தயாராக இல்லை. இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு நான் தலைப்புக்கு வர்றேன். எதுக்கு இதை சொல்றேன்? ஏதாவது நல்லது செய்ய ஒருத்தன் வந்தான்னா அவனை ஒரே அமைக்க விடுறது. இருபத்தஞ்சு வருஷமா நீங்க என்னென்ன செஞ்சு பாத்தீங்க? அடிச்சு பாத்தீங்க, உதைச்சு பாத்தீங்க, வெட்டி பாத்தீங்க. இந்த ஜமாத்தை பொறுத்தவரை நாங்கள் மேடையில பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வெட்டு வாங்கியவர்கள், கல்லறி வாங்கியவர்கள், சோடா பாட்டில் விட்டிருக்கிறார்கள், ஆசிட் எறிந்திருக்கிறார்கள், குற்றுயிரும் கொலையுருமாக மேடையில போட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி தான் நாங்க நிக்கிறோம். இந்த மிரட்டல் உருட்டல் எல்லாம் நாங்கள் பயந்து எங்களுடைய பிரச்சாரத்திலிருந்து ஒரு காலம் பின்வாங்க மாட்டோம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஹோண்ட ஓடி போயிடுவாங்க, நடக்கவே நடக்காது. ராணுவத்தை கொண்டாந்து நிப்பார் நெஞ்ச நிமிர்த்திருக்கிறார்கள். நாங்க எங்களுக்கு இந்த நாட்டில் உள்ள உரிமை, பேசுகிற உரிமை, அதை மறுக்கிறதுக்கு வந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் நாங்க பணிஞ்சு பின்வாங்கி நினைக்கிறாங்க. அப்படி மிரட்டிடுவோம். ஊர் மக்களை எப்படி மிரட்டுறது? ஆஹா, இவங்க தலையெடுத்தால் பள்ளிவாச சொத்து திங்க இயலாது, இவங்க தலையெடுத்தா வரதட்சணை கல்யாணத்துல போய் மேய இயலாது. அதான காரணம். அதுக்குத்தான் நம்மள தலையில தட்ட பாக்குறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. உங்களை மிரட்டுவார்கள். எப்படி மிரட்டுவாங்க? அவங்களோட சேர்ந்தா என்ன செய்வோம்? உங்களுக்கு சந்தாக்கு தரமாட்டோம். இவங்களோட சேர்ந்தா உங்க வீட்டுல யாராவது இறந்தாங்கன்னு வைங்க, அவங்கள எங்க கபர்ஸ்தான்ல அடக்கம் செய்ய மாட்டோம். அவங்களோட சேர்ந்தால் உங்க நல்லது கெட்டதுல நாங்க கலந்து அஜர்த்தை அனுப்ப மாட்டோம் என்று உங்களை மிரட்டுவார்கள். இது வந்து ஒரு ஏகத்துவ கொள்கை ஏற்றுக்கொண்டவனுக்கு இது மிரட்டலா? இதுக்கெல்லாம் நம்ம பயப்படலாமா? இதெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போற விஷயம். நீங்க என்ன செய்வீங்க? அதிகபட்சமா இந்த அஜர்த்தை அனுப்ப மாட்டேங்கிறாங்களே அதை செய்வாங்க. நல்லது கெட்டதுக்கு அஜர்த்து வர அனுப்ப மாட்டோம்பாங்க. எங்களுக்கு தேவையில்லையே, நாங்க தான் வேணான்னு தானே சொல்றோம். நீங்க அஜர்த்து வந்து எங்களுக்கு பாத்தியா ஓதுறது மார்க்கத்துல இல்லைன்னு தான் நாங்க சொல்றோம். நாங்க எங்க காரியத்தை நாங்களே பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று தானே எங்களுக்கு மார்க்கம் சொல்லுது. நீங்க அதிகபட்சம் என்ன செய்யறங்கிறீங்க? அஜர்த்து பேர் வைக்க அஜர்த்து வர மாட்டாருங்கிறீங்க. அஜர்த்து ஏன் வர்றாருங்கிற ரொம்ப நல்லதா போச்சு.
அதனால அர்த்தம் பருத்தி புடவையா காய்ச்சிருச்சுன்னு எடுத்துட்டு போவோமே. நீங்க வராட்டி போங்க, பஞ்சுக்கு பதிலா புடவையா காய்ச்சி தொங்குது போ. அதனால இந்த அஜர்த்து மாற நீங்க அனுப்பி எங்களுக்கு பேர் வைக்கிறதுக்கோ சுண்ணத்துக்கோ கல்யாணத்துக்கோ அஜர்த்து தேவையில்லை, நாங்களே பார்த்துக்கிடுவோம். அப்ப அஜர்த்து அனுப்பாதனால எங்களுடைய கல்யாணம் செல்லாதுன்னு ஆயிருமா? உங்கள்கிட்ட மட்டும் தான் தப்தர் வச்சுக்கிறீங்களா புக்கு? எங்கள்கிட்ட இல்லையா? எங்கள்கிட்ட இருக்கிற புக்குல எழுதுனா அரசாங்கம் ஒத்துக்கிறாதா? கோர்ட்ல செல்லுபடி ஆகாதா? ஆயிரக்கணக்கில் திருமணம் பண்ணி இருக்கிறவன். அப்ப இவங்க என்ன செய்யறாங்க? சத்தியத்தை சொல்றவங்களை பயம் காட்டுவாங்க. எப்படி இந்த மாதிரி நடந்தீங்க உங்களுக்கு அஜர்த்து வர மாட்டார், கல்யாணத்தை பதிவு செய்ய மாட்டார். போ, உன்னுடைய இந்த வரதட்சணை திருமணத்தை பதிவு செய்யறிய அந்த கேடுகட்ட புஸ்தகம் அதுல எங்க நிக்காக பதிவாக வேண்டாம் போ. எங்க திருமணம் எதுல பதிவாகணும்? எது பியூர் திருமணங்கள் பதிவு செய்யப்படுகிறதோ அந்த புக்கில் பதிவாகட்டும். அனாச்சாரங்கள் மலிந்த திருமணத்திலே எங்களுடைய புக்கு எங்களுடைய திருமணம் பதிவாக வேண்டாம்னு சொல்லி அதை தூக்கி எறிஞ்சிட்டு போவீங்களா? அடுத்து என்ன செய்வாங்க? அடக்க மாட்டோம் ஜனாசாவை. உசுரோடு இருக்கிற வரைக்கும் தாங்க நம்ம போராடணும். விளங்கிருங்க, சட்டத்தை விளங்கிருங்க. உசுரோட இருக்கிற வரைக்கும் தான் நம்ம உரிமைக்கு நம்ம போராடணும். நம்ம செத்துட்டோம்னு வைங்களேன், நம்மளுக்கு போராடுறது அரசாங்கத்து வேலை. அடே நாங்க ஒரு ஆள் இறந்து போனோம், நீ அடக்க மாட்டோம்னு சொல்லிடுவியா? நீ போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு ஜனாசா வச்சிருவோம் பணத்தை. இப்ப என்ன பண்ணுவ? என்ன பண்றாங்க? மிரட்டி பாக்குறீங்களா? இறந்து போன உடலை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி வச்சிட மாட்டோம். அப்படி போலீஸ் மரியாதையை கொண்டாந்து ஜமாத்துல உள்ளதுக்கு போட்டு அவங்க அடக்கி ஆகணும். கலெக்டர் வந்தாலும் பணத்தை அடக்க மாட்டேன்னு சொல்லிடுவாரா? எஸ்பி வந்தாலும் பணத்துக்கு நாய்க்கு வெட்டி போட்டுன்னு சொல்லிட முடியுமா அவருக்கு? வெத்து மிரட்டலு. எத்தனை ஊர்கள்ல ஜனாசா அடக்க மாட்டோம்னு சொல்லி காட்டினாங்க. அடக்கணும். எப்படி அடக்குவோம்? இங்க உள்ளூர்ல அடக்குனா நீங்க நூறு பேர் வருவீங்க. ஒரு சகோதரன் கொள்கையை சொன்ன சகோதரன் இறந்த பிறகு அவனை அடக்க நீங்கள் மறுத்தால் தமிழகமே வந்து இறங்கும். இறங்கி இருக்கிறோம். காரைக்காலிலே மறுத்தார்கள். பத்தாயிரம் பேர் இறங்கி அந்த ஜனாசாவை அடக்கணும். என்ன செய்ய முடிஞ்சு உன்னால? போலீஸ் பாதுகாப்போட ஒரு ராணுவ மரியாதையோட போவோமே, அந்த மாதிரி அரசு மரியாதையோட அடக்கம் செய்யப்படுமாங்களே, அது கிடைச்சது அங்கே. இப்படி எத்தனையோ ஊர்கள்ல இறந்தவர்களை அடக்கம் செய்ய மாட்டோம்னு மிரட்டி அதையெல்லாம் தூள் தூளாக பொடி பொடியாக ஆக்கி இருக்கிறோம். பயப்படாதீங்க, வந்து இறங்குவோம். தேவை தேவையே படாது, தேவைப்பட்டால் இறங்குவோம். அடக்க ஸ்தலத்துல நான் கேட்கிற அந்த ஊருக்காரன் தேவையில்லை. ஒரு வெளியூர்ல இருந்து வந்த ஒரு முசாபிர் இறந்து போயிட்டாரு, நீ அடக்கி ஆகணும். உன் ஊர்ல உன் ஊர்ல உறுப்பினரா இல்லாட்டும் அடக்கணும். உன் கொள்கையை போலீஸ்ல சுண்ணத்து பண்ணி தான் கொண்டு கொண்டு தந்துருவான். ஒரு அனாதை பணம் கிடக்குன்னு வைங்க, பாப்பா சுண்ணத்து பண்ணிருக்கு, பாய் சுண்ணத்து பண்ணிருக்கு எடுத்துட்டு போங்கன்றாரு. இப்ப என்ன பண்ணுவ நீ? அடக்க மாட்டோம். அப்ப இறந்து போன உடலை அடக்க மாட்டோம்னு மிரட்டி பாக்குறீங்களா? இதுல சில பேர் முன்னாள் அரசு ஊழியர்களாம். இந்த மாதிரி பேசுனாங்கன்னு வைங்க, இருக்கிற பென்ஷனையும் கட் பண்ணிடுவோம்.
விளையாட்டு சொல்லல. இப்படி பேசக்கூடியவர்கள் அவர்கள் அரசு ஊழியராக பணியாற்றியதை குறைவு செய்வதை காரணம் காட்டி இன்னைக்கு பென்ஷன் வாங்குறாங்க, பாதி சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி வெத்து வேட்டு பண்ணினார்களே ஆனால் எங்களுக்கு அதுக்கும் வேட்டு வைப்பதற்கு சட்டத்தினுடைய கிரவுண்ட் தெரியும். அதனால இந்த மாதிரியான மிரட்டெல்லாம் வைக்க கூடாது. நாங்க சொல்ற செய்தி சரியா தவறா அவங்க என்ன பார்க்கணும்? தப்பு செஞ்சோன்னு சொல்லி Quran எடுத்துட்டு வா, நீ எடுத்துட்டு வா, நானே எடுத்துட்டு வர்றேன். நாங்கள் சொல்வதை Quran ல இருந்து எடுத்து காட்டுறோம். நீ செய்யறத Quran ல எடுத்து காட்டுவியா? கத்தத்தை எடுத்து காட்டுவியா? வரதட்சணை எடுத்து காட்டுவியா? பாத்தியா எடுத்து காட்டுவியா? தாயத்து தட்டு தகரு பில்லி பேய் பிசாசுன்னு ஏமாத்துறிய, இதெல்லாம் Quran ல எடுத்து காட்டுவியா? இதெல்லாம் Quran ல இல்லைன்னு நான் எடுத்து காட்டுவேன். நீ செய்யக்கூடிய பேய் ஓட்டுறங்கிற மார்க் அறிஞருங்கிறாரு, மத குருங்கிறாரு, பேய் ஓட்டுறங்கிறாரு, பிசாசு ஓட்டுறங்கிறாரு, ஏழப்பாளைகள் போய் வைத்த வழின்னு போனா தாயத்து போடுங்கிறாரு, நான் எழுதி தரேன் கரைச்சு குடிங்கிறாரு. இதான் மார்க்கமா? இந்த மார்க்கம் Quran ல இருக்குதா? இந்த மார்க்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா? அப்ப இதான் பஞ்சாயத்து, நல்லா விளங்கிக்கிறங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்றேன், இது சரி என்று நீங்கள் விளங்கி கொண்டால் இந்த ஊரை விட்டு ஒதுக்குறது, நாட்டை விட்டு ஒதுக்குறதுன்னு வந்தாங்கன்னு வைங்க, இதையெல்லாம் தூக்கி எறிங்க. உங்களுக்கு ரெண்டு பேர் முன் வந்தீர்களே ஆனால் அவர்களை எந்த செக்ஷன்ல பிடிச்சி உள்ள போடலாம் அதையும் பண்ணிவிடலாம். இப்படி செய்வதற்கு இந்த மாதிரி தீர்மானம் போட்டதுக்காக வேண்டிய அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். அது மாதிரி இது மாதிரியான மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட தேவையில்லை. நாம Islam த்தில் இருப்பது மறுமைக்காக, மறுமையில சொர்க்கத்தை அடைவதற்காக. அதுக்கு உரிய வழி என்று நீங்கள் இதை நம்பினால் தாய் எதிர்த்தாலும் தகப்பன் எதிர்த்தாலும் ஊர் எதிர்த்தாலும் உலகம் எதிர்த்தாலும் நீங்க உறுதிப்பாடோடு இதுல நிற்க வேண்டும். பயந்து நடுங்க கூடாது, பின்வாங்க கூடாது. இல்லைன்னா யாரு திருத்துவா? அப்புறம் இப்பதான் ஒரு நிலைமை, ஒரு முன்னேற்றத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். இதோட பின்வாங்கி ஓடிவிட்டால் எப்ப திருத்துறதுங்கிற இதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொண்டு இப்ப நம்ம தலைப்புக்கு வருவோம். எதுக்கு சொல்றேன்னு கேட்டா முன்னாடி இதெல்லாம் போட்டு வைக்க வேண்டி இருக்கிறது. யாருக்கு? ஜமாத்தார்களுக்கு, தப்பு தவறா பிரச்சாரம் பண்ணி கொண்டு ஏமாத்தி கொண்டிருக்கிறவர்களுக்கு. டாபிக் வருவோம். இப்ப எனக்கு என்ன தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நடைமுறையும் இன்றைய முஸ்லிம்களும் எப்படி இருக்கிறாங்க, நபிகள் நாயகம் காலத்தினுடைய நடைமுறை என்ன, இன்றைய முஸ்லிம்களுடைய நடைமுறை என்ன, இதை உரசி பார்ப்பதுதான் இன்றைய எனக்குரிய தலைப்பு. இந்த தலைப்பை வழங்குவதற்கு ஒரு அடிப்படையை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அடிப்படை என்றால், இந்த தலைப்பை வழங்குவதற்கு ஒரு அடிப்படையை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அடிப்படை என்றால், நம்ம எந்த ஒரு நிறுவனத்தை, ஒரு நாட்டை, ஒரு கட்சியை, ஒரு இயக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் அவங்களுக்கு சில சட்ட விதிகளை வகுத்திருப்பாங்க. அந்த விதிகளின்படிதான் யாருமே செயல்பட முடியும். அந்த சட்ட விதியை யார் வகுத்தாங்களோ, யார் அது உரிமையாளராக இருக்காங்களோ அவங்க தான் அந்த சட்டத்தை வகுக்குவாங்க.
ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது. ஒரு பள்ளிக்கூடத்துக்குன்னு ஒரு நிறுவனத்தை வச்சிருப்பாங்க, ஒரு நிர்வாகம். அந்த நிர்வாகம் என்ன பண்ணு, பள்ளிக்கூடம் ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கும், ஒன்பது மணிக்கு தான் போகணும். பள்ளிக்கூடத்துல இன்ன கலர்லாம் ட்ரெஸ் போட்டு வரணும், அதை போட்டுக்கிட்டு போகணும். என்ன தேய்க்காம வரக்கூடாது, என்ன தேய்ச்சிக்கிட்டு போகணும். ஷூ போடணும், இன்ன கலர்ல தான் ஷூ இருக்கணும் என்றெல்லாம் அந்த பள்ளிக்கூடத்துக்குன்னு சில விதிமுறைகளை வகுப்பார்கள். அந்த விதிமுறைகளை யார் வகுப்பார்? அந்த பள்ளிக்கூடத்தை யார் நடத்துறாங்களோ அவங்க தான் வகுப்பாங்க. பள்ளிக்கூடத்துல நடத்துறவரை விட்டுவிட்டு நான் சேர்க்க போனாலும் பச்சை சட்டையை போட்டு போய் அவன் ஊதா சட்டை போடணும்னு வச்சிருக்கிறான். நான் பச்சை கலர் சட்டையை மாட்டி என் பிள்ளைய கூட்டிட்டு போனேன்.